திருச்சிற்றம்பலம். மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி. மணிவாசக சுவாமிகள் இறைவனுடைய குறுந்தமர் திருக்கோலம் காட்டி அருளினான். அந்த காட்சியைக் கண்டு வணங்கிய அடிகள் தில்லையிலே அந்த தலத்தில் பல நாட்கள் தங்கியிருந்தார். திரு அண்ணாமலையில் திருவண்ணாமலையில் அடிகள் அண்ணாமலையில் தங்கியிருந்த பொழுது மார்கழி மாதம் வந்தது. திருவாதிரைக்கு முன் பத்து நாட்களில் கன்னிப்பெண்கள் விடியற்காலை எழுந்து வீடுகள் தோறும் சென்று ஒருவரை ஒருவர் துயில் எழுப்பிக் கொண்டு நீரா நீராடி வழிபாடு செய்வதைக் கண்ட அவர்கள் வாய்மொழியாகவே வைத்து இருபத்தி ஐந்து திருவம்பாவையும் அவ்வூர் பெண்கள் அம்மானை பாடும் காட்சியைக் கண்டு அவர் பாடுவதாக வைத்து இருபத்தி ஆறு திருவம்மா திரு அம்மானையும் அருளிச் செய்தார். சிதம்பர தரிசனம். பின்னர் அண்ணாமலையை நீங்கி காஞ்சிபுரம் அடைந்து அவ்வூர் இறைவனை தரிசித்து திருக்கழுக்குன்றம் அடைந்து இருபத்தி ஏழு திருக்கு திருக்கழுக்குன்ற பதிகம் பாடினார். அங்கே பெருமான் பெருந்துறையில் அவரை ஆட்கொண்ட குருநாதர் திருக்கோலத்தோடு காட்சி வழங்கினார். கழுக்குன்றிலே நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு தில்லையில் எல்லையை அடைந்து அந்த திருத்தலத்தை தரிசித்தார். தில்லை சிவலோகம் போல காட்சியளித்தது மணிவாசக பெருமானுக்கு. அந்த நகரை அடைந்த மணிவாசகர் திருவீதிகளை கடந்து வடக்கு திருவாயில் வழியாக வழியே திருக்கோயிலுக்குள் சென்றார். மாணிக்கவாசகர் போனது வடக்கு வாயில். சிவகங்கையில் நீராடி வலமாக சிற்சபையில் எழுந்தருளியிருக்கும் ஆனந்த நடராஜ பெருமானை ஆறா அன்பினில் கண்டு கண்ணீர் வர உளம் நெகிழ்ந்து வணங்கினார். குருநாதனாக எழுந்தருளி வந்து காட்சி கொடுத்த இறைவனை தில்லையில் சிற்றம்பலத்திலே கண்டு தரிசித்து பேரானந்தம் முற்று ஆனந்த கண்ணீர் பெருக இருபத்தி எட்டு கண்டப்பத்து என்னும் பதிகம் பாடி வழிபட்டார். பின்னர் தில்லையில் கீழ்த்திசையில் ஒரு தவச்சாலை அமைத்து பல நாட்கள் தங்கியிருந்தும் தினமும் அம்பலவாணனுடைய ஆனந்த தண்ட தாண்டவத்தை ஆனந்த நடனத்தை தரிசித்து வந்தார் மணிவாசகர். அங்கிருந்து திரு புலீச்சரம், திரு நாகேஸ்வரம் முதலான தலங்களுக்கு சென்று தரிசித்து மீண்டும் தில்லை வந்து அடைந்தார் மணிவாசக பெருமான். தில்லையில் அடிகள் அருளி செய்தவை இருபத்தி ஒன்பது குலாப்பத்து, முப்பது கோயில் திருப்பதிகம், முப்பத்தி ஒன்று கோயில் மூத்த திருப்பதிகம், முப்பத்தி இரண்டு கீர்த்தி திரு அகவல், முப்பத்தி மூணு திருவண்ட பகுதி, முப்பத்தி நாலு போற்றி திருவகவல், முப்பத்தி அஞ்சு திருப்பொற்சுண்ணம், முப்பத்தி ஆறு திருத்தெல்லேனம், முப்பத்தி ஏழு திருவுந்தியார், முப்பத்தி எட்டு திரு தோல் நோக்கம், முப்பத்தி ஒன்பது திருப்புவள்ளி, நாற்பது திருப்பொன்னூசல், நாற்பத்தி ஒன்று அன்னைப்பத்து, நாற்பத்தி இரண்டு திருக்கோத்தும்பி, நாற்பத்தி மூணு குயில் பத்து, நாற்பத்தி நாலு திருச்சதாகம் திருச்சங் திருச்சதா திரு சங்கம், நாற்பத்தி ஐந்து அச்சப்பத்து என்பவன புத்தரோடு சமயவாதமும் செய்தார் தில்லையிலே மணிவாசக பெருமான். மணிவாசகர் தில்லையிலே வாழ்ந்து வரும் நாளில் சிவனடியார் ஒருவர் சிதம்பரத்திலிருந்து ஈழநாட்டிற்கு சென்றிருந்தார். ஈழநாடுன்னா இலங்கை. அந்த அடியார் செம்பொன் செம்பொன்னம் பலம் செம்பொன்னம்பலம் திரு அம்பலம் திருச்சிற்றம்பலம் என்ற திருநாமங்களை இடைவிடாது சொல்லிக் கொண்டிருக்கும் இயல்புடையவர் அந்த அடியார். அவர் ஈழம் சென்றிருந்த காலத்தில் ஈழ நாட்டில் புத்த சமயம் மேலோங்கி இருந்தது. இந்த அடியாருடைய இயல்பை கண்ட சிலர் அரசனிடம் சென்று அவர்களது செய்கையை உணர்த்தினான். அரசன் அந்த சிவனடியாரை சபைக்கு அழைத்து வருமாறு செய்தான். அரசவைக்கு வந்த அடியார் செம் செம்பொன்னம்பலம் திரு அம்பலம் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லிக்கொண்டே தான் திருக்கை திருக்கையில் அமர்ந்தார் கொண்டே தன்னுடைய இருக்கையில் அமர்ந்தார். அரசன் வியந்து இதன் பொருள் யாது என்று அவரை கேட்டான். திருச்சிற்றம்பலம்ங்கிறீங்களா, அதனுடைய பொருள் என்ன என்று கேட்டான். அந்த அடியார் அதன் சிறப்புகளை எடுத்து உரைத்து, தீயவரும் உள்ளன் உள்ளன்போடு இந்த பெயரை ஒருமுறை கூறினால், தீயவரும் உள்ளன்போடு இந்த பெயரை திருச்சிற்றம்பலம் என்று திருவம்பலம் என்று ஒரு முறை கூறினால் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவை திரு ஐந்தெழுத்தை கூறியதை கூறியதனால் உண்டாகும் பயனை இது தரும் என்று கூறி தில்லை பெருமானின் சிற்சபையை எடுத்துரைத்தார். அங்கிருந்த புத்த மத ஆசாரியன் சிவனடியார் கூறுவதை கேட்டு சினந்து, திரிபிடகம் அருளிய எங்கள் புத்தனை தவிர வேறு தெய்வம் உண்டோ? இன்றே நான் தில்லைக்கு சென்று சைவத்தை வென்று தில்லைக்கு சென்று சைவத்தை வென்று புத்தனே கடவுள் என்று நிலைநாட்டி வருவேன் என்று சூளுரைத்து எழுந்தான் ஈழத்த அரசன். தன் ஊமை பெண்ணையும் உடன் அழைத்து கொண்டு புத்தாசிரியனிடம் தில்லைக்கு புறப்பட்டான். தில்லையை அடைந்த புத்த குரு அரசன் முதலானோர் திருக்கோயிலை அடைந்தனர். அந்த கோயில் மண்டபம் ஒன்றில் அமர்ந்தனர். கோயில் காப்பாளர் அவர்களை அவர்களை அணுகி, புற சமயத்தர் இங்கு தங்குதல் கூடாது என்று கூறினார்கள். எங்க? தில்லை கோயில்ல. அதனை கேட்ட புத்தகுரு, யாம் உங்கள் சமயத்தை வென்று எங்கள் சமயத்தை இங்கு நிலைநாட்ட வந்து உள்ளோம் என்று வாதிற்கு அறை கூவினான். அந்த சூளுரை தில்லை அந்த தில்லை வாழ் அந்தணர்களுக்கு எட்டியது. அவர்கள் சோழ மன்னனுக்கு இந்த நிகழ்ச்சியை உடன் தெரிவித்தனர். அன்றிரவு தில்லைவாழ் அந்தணர் அனைவரும் புத்த மத குருவை எவ்வாறு வெல்வது என்ற கவலையுடன் தில்லை சிற்றம்பலவனை எண்ணி வணங்கி துயில் கொண்டனர். நடராஜ பெருமான் அவர்கள் கனவிலே எழுந்தருளி தில்லையின் கீழ்ப்பால் சிவயோகத்தில் அமர்ந்து தவம் இயற்றி வரும் நம்மளுடைய அடியவனாகிய வாதவூரனை அழைத்து, இந்த இப்புத்த குருவோடு வாதிட செய்க, அவன் அவர்களை வெல்வான், கவலையற்க, கவலைப்பட வேண்டாம், மணிவாசகன் வென்று விடுவான் என்று கூறி மறைந்தார் இறைவன். மறுநாள் தாம் கண்ட கனவை ஒவ்வொருவரும் ஒவ்வொருக்கொருவர் சொல்லிக்கொண்டு இறைவன் திருவருளை வியந்து மாணிக்கவாசகர் எழுந்தருளுள்ள தவச்சாலையை அடைந்து மணிவாசகரிடம், அடிகளே, நாம் சைவ சமயத்தை அழித்து புத்த சமயத்தை நிலைநாட்டும் எண்ணத்துடன் ஈழநாட்டு மன்னன் புத்த மதகுருவுமான புத்த மதகுருவும் வந்து உள்ளனர். தாங்கள் வந்து அவர்களை வாதில் வென்று நாம் சமயத்தை நிலைநிறுத்தல் வேண்டும் என்று அழைத்தார்கள் தில்லைவாழ் அந்தணர்களும். ஊமை பெண் பேசியது. வாதவூரரும் வாதவூரடிகளும் தில்லை மூவாயிரவருடன் மூவாயிரம் அந்த அந்தணருடன் சென்று ஆனந்த கூத்தனை வணங்கி அவன் அருள் பெற்று புத்த மத குரு இருந்த மண்டபத்தை அடைந்தார். தீயவர்களை காண்பது தீதென்று எண்ணி அவர்களுக்கு எதிரே ஒரு திரையிடச் செய்து தான் மறுபக்கத்தில் அமர்ந்தார். சோழ மன்னனும் மறையோரும் புலவர்களும் அவ்வகையில் கூடியிருந்தார்கள் அவையில் கூடியிருந்தார்கள். சோழன் வாத வாதவூரரை பணிந்து, புத்தர்களை வாதில் வென்று நாம் சமயத்தை நிலைபெறச் செய்து தாங்கள் கடமை, தோல்வியுற்ற புத்தர்களை முறை செய்து முறை செய்து என் கடமை என்று வேண்டிக் கொண்டான். பின்னர் மாணிக்க வாசகர் புத்த குருவை விசாரி விழித்து வந்த காரியம் என்ன என்று வாதத்தை தொடங்கினார். வாதம் தொடர்ந்து நடைபெற்றது. மணிவாசகர் எத்தனை உண்மைகளை எடுத்துரைத்தாலும் அவை புத்த குருவினுடைய செவிகளில் ஏறவில்லை. மணிவாசகர் கூறிய வாதத்தை மறுக்கும் வழியின்றி சிவ நிந்தை செய்ய தொடங்கினான் புத்த குரு. அதனை கண்ட மணிவாசகர் கலைமகளை வேண்டி, சிவ நிந்தை செய்யும் நாவில் நீ இருத்தல் பொருந்துமோ? இவர்கள் நாவை விட்டு அகல்வாயாக, இது இறைவன் ஆணை என்று கூறினான். அவ்வளவில் புத்த குருவும் அவருடன் வந்தவர்களும் ஊமைகளாயினர். வந்தவர்கள் புத்த குருவும் அவரோடு வந்தவர்களும் ஊமையாயினர். இதனை கண்டு வியப்புற வியப்புற்ற ஈழ மன்னன் வாதவூரரை வணங்கி, அடிகளே, எம் பெண் பிறவி முதல் ஊமையாக இருக்கிறாள். அவளை பேசும்படி செய்தால் நான் தாங்களுக்கு அடிமையாவேன் என்று கூறினான் ஈழநாட்டு அரசன். வாதவூரர் அதற்கு இசைந்து அந்த பெண்ணை அவைக்கு வரவழைத்து அமர்த்தி, பெண்ணே, இப்புத்தன் கேட்ட கேள்விகளுக்கு விடை கூறு என்று கூறினான். அப்பெண்ணும் அனைவரும் வியந்து மகிழும்படி புத்த குருவினுடைய வினாக்களுக்கு மாணிக்க வாசகர் தாமே அப்பெண்ணிடம் கேட்க அப்பெண் அதற்கு விடையளித்தாள். அந்த வினா விடைகள் தாம் திரு நாற்பத்தி ஆறு திருச்சாடல். நிறைய கேள்வி பதில், கேள்விக்கு பதில் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அந்த இந்த படித்தா அந்த பதில் தெரியும் என்ற அந்த திருச்சாடல் என்ற திருப்பதிகத்தை அமைத்தது அமைந்தது. ஈழ மன்னனும் அதனை கண்டு மகிழ்ந்து மணிவாசகர் திருவடிகளிலே விழுந்து வணங்கி சைவம் சார்ந்தான். அதாவது ஊமை பெண் பேச ஆரம்பித்து சிவபெருமானுடைய புகழ்களை எல்லாம் பேசினாள். அப்படி வணங்கி சைவம் சார்ந்தனன். அவையோர் அனைவரும் மாணிக்கவாசக பெருமானை போற்றி துதித்தார்கள். ஈழ மன்னனும் திருநீரும் கண்டிகையும் பூண்டு அடிகளை பணிந்து புத்த குருவும் மற்றவர்களுக்கும் பேசும் திறன் பெற அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டினார்கள். மாணிக்கவாசகர் அவர்கள் மீது திருவருள் பார்வையை செலுத்தினார். அவ்வளவில் அனைவரும் ஊமை நீங்கி பேசும் திறன் பெற்று மாணிக்கவாசகரை வணங்கி தாங்கள் செய்த குற்றத்தை மன்னிக்கும்படி வேண்டிக் கொண்டனர். புத்த குருவும் அவரை சூழ வந்த அனைவரும் சைவர்களாக மாறினர். மாணிக்கவாசகர் திருக்கோயிலுக்குள் சென்று சபை நாயகரை வணங்கி தாம் தவச்சாலையில் சாலைக்கு எழுந்தருளினார். இவ்வாறு தவச்சாலையில் தங்கியிருந்த காலத்தில் மணிவாசகர் நாற்பத்தி ஏழு திரு திருப்படை ஆட்சி, நாற்பத்தி எட்டு திருப்படை எழுச்சி, நாற்பத்தி ஒன்பது அச்சோப்பதிகம், ஐம்பது யாத்திரை பத்தி என்ற பதிகங்களை பாடி அருளினார். இறைவன் திருவாசகம் கேட்டு எழுதியது. இவ்வாறு சிதம்பரத்திலே பெருமான் இருக்கிறார். இறைவன் திருவாசகம் கேட்டு எழுதியதை நாம் அடுத்த தொகுப்பில் சிந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.